இந்த வராகி அம்மனை நம்பி பல பேரோட வாழ்க்கையில் நிறைய மேஜிக் நடந்திருக்கு. அதாவது திருப்பி போட்ட மாதிரி சில நல்ல பலன்கள் நடந்திருக்கு. பிரபஞ்சத்தில் வராகி அம்மன் பல பெயர்களில் அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ மகாவராகி, ஸ்ரீ வீரவராகி, ஸ்ரீ அஷ்டவராகி, ஸ்ரீ ருத்ரவராகி, ஸ்ரீ ஆதிவராகி, ஸ்ரீ பஞ்சவராகி அப்படிங்கிற மாதிரி பல பெயர்கள் உண்டு. ஸ்ரீ மங்களவராகி அப்படின்னு ஒரு பெயர், தனித்துவமான பெயர் உண்டு. என்னதான் உக்ர தெய்வமாக இருந்தாலுமே மங்களகாரியங்கள் தடையாகக்கூடிய நபர்களுக்கு மங்களகாரியம், திருமணம் தடையாகக்கூடியவர்களுக்கு முக்கியமாக திங்கட்கிழமை தோறும் காலை ஒரு ஒன்பது மணிக்குள்ளே குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி வழிபடும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த திருமண தடையை வந்து உடைச்சி திருமணம் செய்ய வழிவகுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா ஸ்ரீ மங்களவராகி அம்மன். நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். நிறைய சுபகாரியங்கள், மங்களகாரியங்கள் நிறைவாக நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் முழுசாக நம்பலாம். ஸ்ரீ மங்களவராகி அம்மன் நம்ம தமிழகத்திலே நிறைய கோயில்களை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.